ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் வாங்கினோடனே நான் வந்து நல்லாம்பட்டி சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிக்கன் வாங்கிட்டு அதை தண்ணியில் நல்லா உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுட்டேன். மாதம்பட்டி சாரோட ஒவ்வொரு ரெசிபியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இதை மண் சட்டிலே எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு லேசாக ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டேன். கருக விட்டுறாமல் வறுத்துக்கணும். இதை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா சிக்கன் கூட வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிரும், நல்லா வெந்துடும். மாதம்பட்டி சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு ரெசிபியும் பார்த்திங்கன்னா செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நெய் சோறு செஞ்சுருக்கனால நெய் சோறில் வந்து காரம் அவ்வளோவாக்கா இருக்காது. அதனால் இதில் வந்து நான் கொஞ்சம் காரம் வந்து சுள்ளுன்னு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க எப்போவுமே சிக்கன் கிரேவிக்கு. ஏன்னா அதுலேயே தண்ணி ஊறும் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த வரமிளகா, கருவேப்பிலை, இந்த சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்தது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நெய் சோறு தான் சிம்பிளாக செஞ்சுருந்தேன். நெய் நெய் சோறோட ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, அது கூடவே பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து நெய் சோறுக்கு வந்து லேசாக வதங்கினா போதும். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அரிசியையும் சேர்த்துட்டு ஒரு விசில் தான் விட்டுருந்தேன். சூப்பராக வெந்துருச்சு பாஸ்மதி ரைஸு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. நம்ம வந்து சாப்பாடு வந்து அடி பிடிக்காமல் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ரைஸு செஞ்சாலும் தண்ணி மட்டும் வந்து கரெக்டாக வச்சுருங்க.
அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்படியே மூடி வச்சிட்டோன்னா சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இன்றைக்கான லன்ச் ரெசிபி இதுதான். நெய் சோறும் மாதம்பட்டி சாரோட நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். அது கூடவே ஆனியன் ரைத்தாவும் தான் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.